ஓம் நம சிவாயா. நம்ம மரகத நடராஜர் தோன்றி வரலாற்றை பற்றியும் அங்கு சென்று வழிபட்டால் நமக்கென்ன பலன் என்பதை பற்றியும் காணலாம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நன்னாளில் arudra darisanam வருகிறது. திரு உத்திரகோசமங்கையில் வருடம் முழுவதும் சந்தனத்தால் அலங்கரிக்கப்பட்ட நடராஜ பெருமான் மரகத நடராஜராக அன்று ஒரு நாள் மட்டும் தரிசனம் உலக மக்களுக்கே தருவார். லட்சோப லட்சம் மக்கள் வந்து அங்க தரிசனம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் சிலை எவ்வாறு உருவானது என்பதை பற்றி வரலாற்றினை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சோ மரக்கராயர் என்ற மீனவர் வந்து ஆஹ் மண்டபத்துல வாழ்ந்துட்டு வராரு. அவர் மீன் பிடிக்க கடலுக்கு போறாரு. கடலுக்கு போய் மீன் பிடிக்கும் போது கடுமையான புயலும் மின்னல் அடிச்சு அவர் நடு காட்டுல மாட்டிக்கிறார். மாட்டிக்கும் போது ஒரு ஒரு பாறையில முட்டிடுது. முட்டி படகு நின்றுது. அப்ப அந்த பாறை துண்டோட மூணு துண்டா வந்து அந்த படகுல விழுந்துருது. பச்சை கலர்ல இருக்கு, பாசம் படைந்த பச்சை நிறமா இருக்குது. அதை தன்னோட எப்படியா கஷ்டப்பட்டு ஊருக்கு கொண்டு வராரு. மழையெல்லாம் நின்னது ஊருக்கு கொண்டு வந்து வீட்டுல வந்து சேர்க்கிறாரு. பாசப்படைந்த அந்த பச்சை பாறை வந்து கொஞ்ச நாள்ல பாசம்லாம் கிளீன் ஆகி நல்லா சுத்தமாயிருது, பல பல மின்னியது. அதை பார்த்தா மரக்கராயர் மீனவருக்கு ஒரு எண்ணம் வருது, நாம இந்த பாறைக்கல்ல மன்னவர் பாண்டிய மன்னனுக்கு கொடுத்து கொடுத்தா நமக்கு ஏதாவது பரிசு தருவார் என நினைச்சு அந்த பாறையை கொண்டு போய் பாண்டிய மன்னனுக்கு கொடுக்குறாரு. அப்ப இந்த பாறை என்ன செய்யறோம், கஜானால வச்சு அவர் உறங்க போறாரு. உறங்க போகும்போது ஒரு சிவபெருமான் அசரீரியா சொல்றாரு, இந்த பாறை நடராஜர் சிலைய வந்து ஆஹ் செஞ்சு நீ வந்து உத்திரகோசமங்கையில் இருக்கக்கூடிய கோயில்ல பிரதிஷ்டை செய் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு மறைஞ்சிறாரு. சிலையை வடிக்கணும் முடிவு செஞ்சுறாரு மண் பாண்டிய மன்னனு. உடனே ஊர்ல நாட்டுல எல்லாம் தண்டோரப்பட்டு விளம்பரப்படுத்துறது, மர மரகத கல்லுல நடராஜர் சிலை செய்யணும், தலை சிறந்த சிற்பி வேணும்ட்டு விளம்பரம் கொடுக்குறாரு. அப்படி சிற்பி யாரும் வந்து கிடைக்கவே இல்லை அவருக்கு. மறுபடியும் சிவன் வந்து பாண்டிய மன்னனோட கனவுல வராரு. இலங்கை மன்னன் அரண்மனையில் வந்து சிவபக்தனா இருக்கக்கூடிய ரத்ன சபாபதி என்ற தலை சிறந்த சிற்பி இருக்காரு. முதலாம் கயவாகு என்ற அரசனுக்கு தூது விடுறாரு. தூது விட்டு சொன்னதும் அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு ரத்ன சபாபதி சிற்பியை நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வச்சு உத்திரகோசமங்கை சிலை செய்ய சொல்றாரு. பாறையை பார்த்ததுமே அந்த சிற்பி மயங்கி விழுந்தார். இவ்வளவு பெரிய சிலையை நான் எவ்வாறு செய்வது என்று வேதனைப்பட்டு மயங்கி விழுந்துறார். மயங்கி விழுந்துறார். இதனால மனமுருக உத்திரகோசமங்கையில் மண்டிட்டு, பகவானே ஈசனே, எனக்கு இந்த சிலை மரகத கல்லை கொடுத்து செய்ய சொல்லிட்டு எவ்வாறு செய்வேன் என்று மனமுறி கண்ணீர் விட்டு அழுகும் போது அப்பொழுது ஒரு குரல் கேட்கிறது.
இந்த சிலையை வந்து நான் செய்கிறேன் என்று அவ்வாறு சொன்னது வேற யாரும் இல்ல, சித்தர் சண்முக வடிவேலன் தான். சோ அவர் செஞ்ச நடராஜ சிலை தான் இன்னைக்கு வந்து நம்ம உத்திரகோசமங்கையில் இருக்குது. அந்த சிலை நடராஜ உருவத்தில் பரதநாட்டிய கலை வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்ட சிலையாக இருந்தது. இந்த சிலை ஒளி வெள்ளத்தில் உயிர்ப்புடன் இருப்பது போல் தோன்றுவதை நாமும் உணர முடியும். மேலும் இந்த சிலையில் மனித உடலில் உள்ளது போல் பச்சை நரம்புகள் இருப்பது போல் தத்ரூபமாக வடித்துள்ளார். நடராஜர் சிலை நாம் நேரில் பார்க்கும்போது அச்சசலாக பரதநாட்டியம் ஆடுவது போன்றே காட்சியளிக்கும். இந்த சிலை நேரில் கண்டவர்கள் கண்ணை கவரும், பார்த்தவர்கள் பரவசம் அடையும் சிலை வடிவத்துடன் மக்கள் மற்றும் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. பச்சை மரகதா கல்லினால் வடிவமைக்கப்பட்ட நடராஜர் சிலை மேல் சூரிய ஒளிப்பட்டு கோவிலை இரண்டாக பிளந்தது. அந்த அளவு பிரகாசமா இருந்தது. சிலை பார்க்க வந்த பக்தர்கள் ஏற்படுத்திய பேச்சு சலசலப்பு சத்தமும் மேலதாள இசைகள் ஒளி ஒளி முதலிய பேரொளிகள் நடராஜர் சிலை மேல் பட்டு அதிர்வுகள் ஏற்படுத்தின. இதை அறிந்த சிற்பி எப்படி இந்த விக்கிரகத்தை காப்பாற்றுவது என நினைத்து மிக வேதனை குழம்பி குழம்பிய நிலையில் ஈசனடி காலில் மன்றாடி வழிமுறைகளை கண்டார். உடனே ஒரு அசிரியர் மூலம் பேசிய ஈசன் சிவபெருமான், உத்திரகோசமங்கை திருத்தலத்தில் ஏற்கனவே பார்வதி தேவல் விட்ட சாபம் தால் எனது உருவம் பொறிக்கப்பட்ட விக்கிரகம் பச்சை மரகதக்கல்லால் ஆனது. அந்த பச்சை மரகதக்கல் மேல தாளம் இசை ஒளி ஒளி சத்தம் தாங்காத தன்மை கொண்டது. மத்தளம் முழங்க மரகதம் உடையும் என்று சொல்கேற்ப எனது உருவச்சிலை ஆண்டு முழுவதும் சந்தன காப்பால் பூச வேண்டும். பிறகு மார்கழி மாதம் பௌர்ணமி அன்று சந்தனத்தை கலைத்து ஒரு நாள் மட்டும் எனது முழு உருவத்தை பக்தர்கள் பார்க்கலாம் என்று கூறினார். எனது அனுமதி இல்லாமல் என் விக்கிரகத்தை மன்னரோ மந்திரியோ மக்களோ திருடனோ அரசியல்வாதிகளை எடுத்துச் செல்ல முடியாது என்றும், அப்படி எடுக்க நினைப்பவர்கள் உடனே பித்து பிடித்துவிடும் என்றும் கூறினார். அதன்படி இன்று வரை மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜருக்கு ஒரு நாள் மட்டும் அர்ச்சனை செய்து சந்தன காப்பு முழுவதும் அகற்றி சாதாரண அபிஷேகம் செய்வார்கள். இந்த கோயிலுக்கு சென்று உமா மகேஸ்வரர் சன்னதி முன் நின்று வழிபட்டால் தம்பதியர் ஒற்றுமையாக ஆவார்கள். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் விரைவில் நடக்கும். குடும்பம் ஒற்றுமையாக ஆகும். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் குழந்தை விரைவில் பிறக்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் மரகத நடராஜர் சிலையில் சாத்தப்பட்ட சந்தனத்தை எடுத்து வெந்நீரில் கலந்து அருந்தினால் நோய் தீரும். பகவான் ஈசனே வந்து சொல்லி உருவாக்கின மரகத நடராஜர் சிலை.
அவரோட பேரருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வருகின்ற பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை மார்கழி பௌர்ணமி என்று வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் என்று லட்சோப லட்சம் மக்களோட நாமும் கலந்து ஈசனின் பேரருள் பெற்றுவோம். சரிங்களா? பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடி ஸ்ரீ வராஹி மணிகண்டன். வணக்கம். ஓம் நம சிவாயா.
तस्मै नमः परमकारण।